ஃபாண்ட்டு வர்றது, ajithkumar வந்துட்டு பின்னாடி முழுக்க பார்த்தீங்கன்னா அந்த கன் அப்படி அந்த சேர் இருக்கிறது எல்லாமே சூப்பர். அந்த ஜெயில் சாங், ஜெயிலில் என்ன மாதிரி ஒரு தான் ஏன் ஜெயிலுக்குள்ளே போனார், அங்கேயே டான்ஸ் ஆடுறாங்க, அப்புறம் போலீஸ் ட்ரெஸ் போட்டிருக்காரு, இந்த மாதிரி நிறையா ஃபேன்ஸ் எல்லாம் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கிறத பார்க்க முடிஞ்சது. நிறையா கேள்விகள், படம் எப்படி இருக்கும், what Adhik is cooking அப்படிங்கிற மாதிரி நிறையா கேள்விகள் இருக்கும்ல. இந்த பாட்டு பார்க்கும்போது ஓகே, அதான் ஃபேன்ஸை மைண்டில் வச்சு எடுத்திருக்காங்க. எனக்கு என்னமோ ஒருவேளை அஜித் சார் வந்து அந்த தானா ஒரு ரெட் ட்ராகனாக ஒரு ஏகேவா ஒரு உள்ளே போனாலும் அவருக்கு பிடிச்ச மாதிரி ஜாலியாக இருக்கார், அவர் யாரும் அங்கே ஜெயிலில் கண்ட்ரோல் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. ஜெயிலுக்குள்ளே போயிட்டார் பேருக்கு, பட் அங்கேயும் அவர் தானாக தான் இருக்கார்ப்பா, அந்த பேரோடு இருக்கார் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. பட் சாங் வந்து கொரியோகிராஃப் வந்து சூப்பராக இருந்துச்சு. கல்யாண் மாஸ்டர் ரொம்ப நாளைக்கு அப்புறம் கல்யாண் மாஸ்டருடைய அவருடைய அது ஒரு அல்ட்டிக்காத அது ஒரு மாதிரியான ஒரு குத்து இருக்கும். ஏகேவா தான், ஏகேவையும் இந்த மாதிரி பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. கேஷுவலாக ஜாலியாக அப்படி ஒரு குத்து சாங் ரொம்ப நல்லா இருந்துச்சு. வரிகள் ரொம்ப நல்லா இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சதுன்னா அந்த லாஸ்ட் எண்டில் வந்து ஒரு ரேப் வருது பார்த்தீங்களா, சூப்பருங்க, செம்மையாக இருந்துச்சு ரேப், தாறுமாறாக இருந்துச்சு ரேப். நீங்கள்லாம் யோசிக்கிறது எனக்கு புரியுது, அனிருத்தை பற்றி மென்ஷன் பண்ணலன்னு சொல்கிறீங்க. அனி வந்து அனி வாய்ஸில் ஒரு மேஜிக் இருக்குது. ஓகே, அவர் கம்போஸ் பண்ணி இந்த மாதிரியான ஒரு பெரிய ஹீரோக்களுக்கு ஒரு பாட்டு பாடுறது வந்து அது ஒரு மாதிரி அப்படி இருக்கும், ஒரு ரீச் அப்படியே. ஓகே, ஜெயிலரில் அதே தான், அந்த மாதிரி தான், அந்த மாதிரி நிறைய பாட்டு பாடியிருக்காரு. இதில் ஜிவி மியூசிக்லாம் அவர் பாடுறது எனக்கு ரொம்ப டக்குன்னு அனி மியூசிக் மாதிரியே ஃபீல் வந்துச்சு, அனி வாய்ஸ் வந்ததுனால. அந்த ஸ்டைலும் ஒருவேளை அதனால தான் கூப்பிட்டுருப்பாருன்னு நினைக்கிறேன் ஜிவி. இது வந்து அனிருத் பாடினா நல்லாயிருக்கும், அனி சம்பவம் பண்ணால் நல்லா இருக்கும்னு சொல்லி கூப்பிட்ருக்காரு. அனி வந்து செம்மையாக பட்டையை கிளப்பிட்டாப்புல. ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்துச்சு. குட் பேட் அக்லி படத்துக்கு வந்து Promotion ஏன் கம்மியாக பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிலர் என்னோடய சோஷியல் மீடியாவில் கேட்பாங்க, ஏங்க அவ்வளோ இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணலாமே, இது போதும்னு நான் சொல்லுவேன். இது போதும். ஆல்ரெடி டீசரே வந்து ஒரு பெரிய சம்பவம், செம்ம ரீச். கோலிவுட்டை பொறுத்த வரைக்கும் டீசரில் அதிகமான பார்வையாளர்களை கடந்த ஒரு டீசர் 24 ஹவர்ஸில் செம்ம ரீச், அது போதும். அடுத்து ஓஜி சம்பவம் டீசெண்டாக இருந்துச்சு, அது ஃபேன்ஸுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இப்போது இந்த குட் பேட் அக்லி மாமே காட் பிளஸ் you, அது செம்மையாக பண்ணியிருக்காங்களே, GBU God bless you. So அது வந்து இது இந்த சாங் இதுவே போதும்னு நினைக்கிறேன் படத்துக்கு. எனக்கு தெரிஞ்சு பெருசாக ஒன்றும் ஒவ்வொரு சேனலாக போயிட்டு நாங்கள் இப்படி பண்ணோம் அப்படி பண்ணோம் அதெல்லாம் தேவையில்லை. ஏகே படத்துக்கு தேவையில்லை. இந்த மாதிரி அவங்க அப்பப்போ ஒன்று ஒன்று விட்டாலே போதும். என்ன அடுத்து பெண்.